தனியார் பஸ் ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு நாட்டு மக்களின் அன்றாட செயற்பாடுகளுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பொது போக்குவரத்து சேவையில் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து ஆராய்ந்து தீர்வு வழங்குவதற்காக குழு ஒன்றை நியமிக்குமாறு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கினார். இதனையடுத்து தனியார் பஸ் பகிஷ்கரிப்பு முடிவுக்கு வந்தது.
பணி பகிஷ்கரிப்பினை தற்காலிகமாக கைவிட்டு பஸ் சங்கங்களின் பிரதிநிதிகள் இன்று காலை ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவை சந்தித்தனர். எந்த ஒரு தரப்பினருக்கும் அநீதி இழைக்கப்படாத வகையில் குறித்த பிரச்சினை தொடர்பில் ஆராய்வதற்காக குழு ஒன்றினை நியமிக்க உள்ளதாக ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார். போக்குவரத்து அமைச்சின் செயலாளர், நிதி அமைச்சின் செயலாளர், போக்குவரத்து பிரிவின் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர், சட்டமா அதிபரினால் நியமிக்கப்பட்ட சிரேஷ்ட அதிகாரிகள், வாகன போக்குவரத்து ஆணையாளரினால் நியமிக்கப்பட்ட சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் ஆகியோர் இந்த குழுவில் அங்கம் வகிக்கின்றனர். இந்த குழு எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் செயற்பட உள்ளது.
இந்த திங்கட்கிழமை போக்குவரத்து அமைச்சர், நிதியமைச்சர் மற்றும் தேவையானவர்களுடன் கதைத்து குழுவை நியமித்து அவர்கள் தொடர்ச்சியாக குறித்த விடயம் தொடர்பில் செயற்பாட்டை முன்னெடுப்பதற்கான வழிவகைகளை நான் உருவாக்கி தருகின்றேன். மக்களின் நலனுக்காகவே அரசாங்கம் தீர்மானங்களை எடுக்கின்றது. அதேபோன்று உங்கள் தரப்பையும் நாம் கட்டாயம் பார்க்க வேண்டும்.
கலந்துரையாடலில் அபராதம் அதிகரிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி எங்களுக்கு கூறினார். குழுவினை நியமித்து அந்த குழுவின் ஊடாக தீர்மானம் எடுக்கப்படும். தற்போதுள்ள அபராதத்தில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என ஜனாதிபதி தெரிவித்தார்.
ජනාධිපතිතුමා අපිට ප්‍රකාශ කළා.
இதனை செயற்படுத்தும் தினம் குறிப்பிடப்படவில்லை என ஜனாதிபதி தெளிவாக கூறினார். திடீரென இந்த அபராதம் அதிகரிக்கப்படும் என நாமும் ஏமாற்றம் அடைந்திருந்தோம். ஜனாதிபதியின் வார்த்தை மீது நாம் நம்பிக்கை கொண்டுள்ளோம்.
மதுபோதையில் வாகனம் செலுத்துவதற்கு நீங்கள் எவ்வளவு அபராதத்தை எதிர்பார்க்கின்றீர்கள்?
தற்போது நீதிமன்றத்தால் 10,000 ரூபாய் விதிக்கப்படுகின்றது. அனுமதி பத்திரமும் ரத்து செய்யப்படுகின்றது. அதற்கு மேல் அறவிட முடியாது. இது ஜனநாயக நாடு அல்லவா?
ඊට වැඩියෙන් ගහන්න බෑනේ, ප්‍රජාතන්ත්‍රවාදී රටකනේ. අපිත් කඩ බොන මිනිස්සුනේ.
ඔබතුමාලා කියන්නේ ඒ ගාන ඇති කියලා.
නෑ, ඒක
இல்லை, அதனை நீதிமன்றம் தீர்மானிக்கும். அபராதம் விதித்து ஒரே அமைச்சரவையாக இது அமைந்துள்ளது.
තමයි මේක.
இதேவேளை பணி பகிஷ்கரிப்புக்கு ஆதரவு வழங்காத இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன இன்று ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
මෙන්න මේ අය තමයි වැඩ වර්ජනය කට්ටිය. මේ තමයි
இவர்களே பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டவர்கள். சரத் விஜிதகுமார் ஆகிய அனைவருமே நேற்று பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர்.
ඔව්. බස් රථ හිමිකරුවන් කරපු එකක් නෙවෙයි. බස් රථ සේවකයින් නොමග යවලා කරපු වැඩ වර්ජනයක්.
ඒ කියන්නේ ඔබතුමාගේ සේවකයන් ඔබතුමාට පාලනය කරගන්න බෑ.
සේවකයෝ පාලනය කරන්න බෑනේ අපිට. කොහොමද අපි සේවකයෝ පාලනය කරන්නේ? මේක තමයි වැඩි ඇත්ත කියන්න. බස් එකේ අයිතිකාරයා, බස් රථේ සේවකයා, බස් රථේ ගෝලයෝ තමයි බස් එකේ අයිතිකාරයෝ තමයි ගෝලයෝ.
தனியார் பஸ் ஊழியர்களின் பகிஷ்கரிப்பு நிறைவு பெற்றாலும் இன்று முற்பகல் பயணிகளின் தேவைக்கேற்ப பஸ்கள் போக்குவரத்தில் ஈடுபடவில்லை. கடந்த 24 மணித்தியாலங்களில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பல பஸ்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது.
நேற்றிரவு யக்கலையில் தாக்குதல். இன்று அதிகாலை தங்கோட்டுவையில் கல்வீச்சு. கல்முனையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பஸ் மீது நேற்றிரவு 9:45 மணியளவில் பொலன்னறுவையில் தாக்குதல். கொழும்பிலிருந்து கல்முனை நோக்கி பயணித்த பஸ் மீது குருநாகலையில் தாக்குதல். பகிஷ்கரிப்பு காலப்பகுதியில் சுமார் 128 பஸ்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் பஸ் ஊழியர்கள் மற்றும் பயணிகள் உட்பட 10 பேருக்கு காயம். இதேவேளை பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்ட காலப்பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான 6100 பஸ்கள் சேவையில் ஈடுபட்டதாகவும் நேற்றைய தினம் அதிக வருமானம் ஈட்டப்பட்டதாகவும் இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் தெரிவித்தார்.